Future of conflicts, வரப்போகிற காலங்களில் இல்லைனா இதுக்கப்புறம் வரப்போகிற நாட்களில் நடக்கக்கூடிய போரானது ஒரு நாட்டோட அந்த இராணுவ தளங்களை மட்டுமே நம்பி நடக்காது. ஆல்ரெடி அமெரிக்கா, ரஷ்யா, சீனா போன்ற முக்கியமான நாடுகள் அவங்களோட நாட்டில் அவங்களோட எல்லையில் இருக்கக்கூடிய பேஸை நம்புறதை விட வெளிநாடுகளில் அவங்களுக்கு எங்கெல்லாம் பேஸ் இருக்கோ அதை நம்பி தான் இன்னைக்கு அவங்களோட அரசியல்ன்றதை நடத்திட்டு இருக்காங்க. இந்த நிலைமையில வளர்ந்த நாடுகள் எல்லாம் இப்படி இருக்காங்க. சரி, அடுத்ததா இவங்களுக்கு அடுத்தபடியா இருக்கக்கூடிய வளரக்கூடிய நாடுகள்ல இந்தியாவுக்குன்னு தனியா ஒரு இடம் இருக்கு. அதுல இந்தியாவுக்கு எதிரிகளுக்கு பஞ்சமே கிடையாது. நம்ம பங்காளி பாகிஸ்தான் எப்படா நம்மளை அடிக்கலாம்னு சொல்லிட்டு எனி டைம் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட பாகிஸ்தானை இதுக்கப்புறம் நம்ம ஸ்ட்ரைக் பண்ணணும். இல்லை இப்போ இந்த ஆபரேஷன் சிந்தூர் பண்ண மாதிரி நம்ம இன்னொரு ஆபரேஷனை பாகிஸ்தானுக்குள்ள பண்ணோம்னா கிழக்கு பகுதிகளில் இருந்து மட்டும் பாகிஸ்தானுக்கான த்ரெட் வராது. மேற்கு பகுதிகளில் இருந்தும், அதாவது நேராக சொல்லணும்னா பாகிஸ்தானோட தலையிலே ஒன்று வைக்கிற மாதிரி இருக்கக்கூடிய ரெண்டு பேசஸை பற்றி தான், அதாவது இந்தியாவோட ஓவர்சீஸ் பேசஸை பற்றி தான் இந்த ஒரு பதிவில் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்கள் எல்லாருக்கும் இது Tamil Pokkisham TP Trendings. Overseas பேஸ்னா என்ன? ஒரு நாட்டுக்கு தன்னோட நாட்டில் இருக்கக்கூடிய ராணுவ தளங்களை அவங்களோட உள்நாட்டு தளங்கள்னு சொல்லுவாங்க. இந்த ஓவர்சீஸ் பேசஸ்ன்றது தன்னுடைய நாடு அல்லாத வெளியில இருக்கக்கூடிய ராணுவ தளங்களை தான் இந்த ஓவர்சீஸ் பேசஸ்னு சொல்லுவாங்க. இதுல அதிகமா உலகத்திலேயே அதிக அளவுக்கு ஓவர்சீஸ் மிலிட்டரி பேஸை வச்சிருக்கிறது அமெரிக்கா மட்டும்தான். ஏன்னா அமெரிக்கா நேட்டோன்னு சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான மிலிட்டரி அலையன்ஸோட ஹெட்டா இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் உலக நாட்டம்ன்ற அந்த ஒரு அந்தஸ்துலையும் இருக்காங்க. ஸோ உலகத்தில் இருக்கக்கூடிய பெரும்பான்மையான நாடுகளை இன்டைரக்டா கண்ட்ரோல் பண்றதுக்கு இவங்களோட மிலிட்டரி பேசஸ்ன்றது தேவை. அப்படி பார்த்தோன்னா ஏஷியன் கான்டினென்ட்ல ஆரம்பிச்சு உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை கண்டங்களையும், மனிதர்கள் வசிக்கக்கூடிய அத்தனை கண்டங்களையும் அமெரிக்காவுக்கு பேசஸ் ஆனது இருக்கு. இதுக்கு அடுத்த இடம் ரஷ்யாவுக்கு, அதுக்கு அடுத்தபடியா சீனான்னு சொல்லிட்டு டாப் 3ல இருக்க நாடுகள் இவங்க தான். நம்ம இந்தியாவை பொறுத்த வரைக்கும் சில நாடுகள்ல குறிப்பா சொல்லணும்னா சீனாவோட இன்ஃப்ளூயன்ஸை கவுண்டர் பண்றதுக்காகவும் பாகிஸ்தான் வந்து கவுண்டர் பண்றதுக்கு கிடையாது, சீனாவோட இன்ஃப்ளூயன்ஸை கவுண்டர் பண்றதுக்காகவும் பாகிஸ்தானுக்கு ஒரு செக் பாயிண்ட்டை வைக்கிறதுக்காகவும் நிறைய இடங்கள்ல பேசஸ் ஆனது இருக்கு. உதாரணத்துக்கு சொல்லணும்னா Tajikistan, Bhutan, Madagascar, Mauritius, Oman, Singapore and Nepal. இதுல நம்மளோட எல்லையை ஒட்டி இருக்க பகுதிகளை தாண்டி மற்ற இடங்கள்ல இருக்கிறது எல்லாமே மேரிடைம் அண்ட் சர்வைலன்ஸ்க்காகவும் போர்க்கால சூழல்ல நம்மளோட எமர்ஜென்சி தேவைகளுக்காக பயன்படுத்துறதுக்கும் தான் இது அத்தனையும் நம்ம வச்சிருக்கோம். இதுல ரெண்டு முக்கியமான பேசஸ் பார்த்தோம்னா, அதாவது இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையை வச்சு பார்த்தோம்னா ரெண்டு முக்கியமான பேசஸ் இருக்கு. ஒன்று சிங்கப்பூர்ல இருக்கக்கூடியது, இன்னொன்னு நம்ம இந்த வீடியோல பார்க்க போறது தஜகிஸ்தான்ல இருக்கக்கூடியது. தஜகிஸ்தான் சோவியத் யூனியன்ல, அதாவது முன்னாள் ஒரு சோவியத் யூனியனோட ஒரு மெம்பரா இருந்த நாடு. சோவியத் யூனியன் உடஞ்சதுக்கு அப்புறமா தனியா சுதந்திரம் வாங்கி இன்னைக்கு ரஷ்யா கூட ஒரு க்ளோசஸ்ட் அலையன்ஸ்ல இருக்கக்கூடிய நாடு. இந்த தஜகிஸ்தான்ல நமக்கு சொந்தமா ரெண்டு பேசஸ் ஆனது இருக்கு. இதை கம்ப்ளீட்டா இந்தியா ஓன் பண்ணல. நான் இதை ஆரம்பத்துல இந்த இடத்துல சொல்லிடுறேன். அதாவது முழுக்க முழுக்க இந்தியாவுக்கு சொந்தமான ஒரு பேஸ் இது கிடையாது. ஆனா இந்தியா அந்த பேஸை யூஸ் பண்ணலாம். அதாவது அந்த நாட்டோட அரசாங்கத்துக்கிட்ட நம்ம ஏற்கனவே பர்மிஷன் வாங்கியிருக்கிறது, இல்லை நம்ம சைன் பண்ணிருக்கக்கூடிய டாக்குமெண்டின் படி நம்ம அந்த பேசஸை நம்மளோட எமர்ஜென்சி டைம்ல பயன்படுத்துறது மட்டும் இல்லாம வார் சினாரியோல ஏதாச்சும் ஒரு இடத்துல போர் ஏற்பட்டுருச்சு, இல்லை இந்தியாவுக்கு எதிராக ஒரு நாடு போர் தொடுக்குதுன்னா இந்த தளவாடங்கள் இங்க இருக்கக்கூடிய இந்த போர் தளத்தில் இருக்கக்கூடிய அந்த தளவாடங்களை பயன்படுத்தி போர் தொடுத்த நாட்டுக்கு எதிராக நம்ம ஒரு தாக்குதலை பண்ண முடியும். இதுக்கு நமக்கு முழு உரிமையானது அந்த இடத்துல இருக்கு. ஒன்னு ஐனி பகுதியில் இருக்கக்கூடிய கிசார் பேஸ்னு சொல்லுவாங்க. இரண்டாவதா இருக்கக்கூடியது ஃபக்கூர் ஏர்பேஸ். இதுல நம்ம முதல்ல சொன்ன அந்த கிசார் ஏர்பேஸை தான் அதிகமாக பயன்படுத்துறதுக்கான சான்சஸ் ஆனது இருக்கு. இந்த பேஸ் நமக்கு வந்ததே வந்து ரொம்ப எப்படி சொல்றது, பல போராட்டங்களுக்கு அப்புறமா தான் தஜிகிஸ்தான்ல இருக்கக்கூடிய இந்த பேஸ் ஆனது நமக்கு கிடைச்சது. சோவியத் யூனியனோட வீழ்ச்சியில முக்கியமான பங்கு வகிக்கிறது இந்த ஆப்கானிஸ்தான் தான். ஏன்னா இந்த ஆப்கானிஸ்தான் வந்து கிரேவியார்ட் ஆஃப் எம்பையர்ஸ்னு சொல்லுவாங்க. அப்படின்னா நல்லா ஆண்டுட்டு இருந்த மன்னர்களோட இல்ல நல்லா வளர்ந்துட்டு இருந்த ஒரு ராஜ்யத்தோட சுடுகாடுன்ற மாதிரி இதை சொல்லுவாங்க. இதுக்கு முன்னாடி யாரெல்லாம் ஆப்கானிஸ்தானை தொட்டாங்களோ அவங்கெல்லாம் ஆப்கானிஸ்தான், அவங்க எல்லாருக்குமே வந்து ஆப்கானிஸ்தான் போர் தான் வந்து கடைசி போரா இருந்திருக்கு. அதே மாதிரி சோவியத் யூனியனுக்கும் ஆப்கானிஸ்தான் வார்ல ஏற்பட்ட அந்த இழப்புகள், சோவியத் யூனியன்ல ஏற்பட்ட அந்த எக்கானாமிக்கல் பிரச்சனை, இதெல்லாம் சேர்ந்து தான் சோவியத் யூனியனை மொத்தமா உடைச்சது. ஸோ இப்போ இந்த ஆப்கானிஸ்தான்ல வார் நடந்துட்டு இருக்கப்போ சோவியத் யூனியன் அதை விட்டு வெளியில போறாங்க. அதுக்கப்புறமா தலிபனுக்கும் நார்த்தன் அலையன்ஸ்னு சொல்லக்கூடிய அந்த அமைப்புக்கும் இந்த இடத்துல ஒரு பெரிய போராட்டமானது நடக்குது. இந்த நார்த்தன் அலையன்ஸ்னா யாருன்னு பார்த்தோன்னா இன்டர்நேஷனல் கவர்மெண்டால அங்கீகரிக்கப்பட்ட இல்ல உதவி செய்யக்கூடிய ஒரு அமைப்பு. இவங்களுக்கு இந்தியா, ரஷ்யா, அமெரிக்கா, இப்ப சோவியத் யூனியன்ல இருக்கக்கூடிய நாடுகள் போன்ற பல நாடுகள் அந்த இடத்துல அவங்களோட ஆதரவை தெரிவிச்சிருந்தாங்க. அவங்களுக்கு தேவையான உதவிகளும் கொடுத்திருந்தாங்க. நான் ஃபர்ஸ்ட் சொல்லியிருந்தேன்ல, ஐனி பகுதியில் இருக்கக்கூடிய அந்த மாகாணத்தில் இருக்கக்கூடிய ஒரு பேஸ்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இந்தியாவுக்கு டெம்பரரியா ஒரு மெடிக்கல் ஹாஸ்பிட்டல் ஓபன் பண்றதுக்கான பெர்மிஷனை இந்த உதவி பண்றது பொருட்டு இந்தியாவுக்கு அந்த ஒரு சின்ன இடத்த கொடுக்குறாங்க. ஆனா இந்த உதவிகள் நடந்துட்டு இருக்கப்பவே இந்தியாவுக்கு இதன் மூலியமா ஏற்படக்கூடிய நன்மைகளானது அதிகமா தெரியுது. ஏன்னா இந்த இடத்துல நமக்கு ஒரு பேஸ் இருந்துச்சு, இந்த இடத்துல வந்து பாகிஸ்தானை கவுண்டர் பண்ற மாதிரி ஒரு பேஸ் இருந்துச்சுன்னா அங்கிருந்து பெஷாவரை ஈஸியா அடிக்க முடியும். அது மட்டும் இல்லாம ஏரியல் ரூட் வழியா பார்த்தோன்னா பாகிஸ்தானை ஒட்டு மொத்தமா நம்மளால வெறும் 90 வினாடிகள்ல இங்க இருந்து கிளம்பக்கூடிய விமானங்களால எல்ஓசி வந்து இப்ப நம்ம வந்து நம்ம இந்தியா சைடு இருந்து அடிக்கிறோம்னா எல்ஓசி கிராஸ் பண்ணிட்டு போயிட்டு அடிக்கணும். ஆனா அந்த சைடு ஆப்கானிஸ்தான் சைடுல இருக்கக்கூடிய இல்ல இந்த தஜிகிஸ்தான் சைடுல இருக்கக்கூடிய ஏரியல் ரூட்ல பாகிஸ்தானுக்கு பெருசா எந்த ஒரு டிஃபரன்ஸும் கிடையாது. இதுக்கு நல்ல ஒரு உதாரணம் சொன்னா, அமெரிக்காக்காரன் பாகிஸ்தானுக்குள்ள வந்து ப்ரியார் இன்ஃபர்மேஷன் இருந்தாலும் எந்த ஒரு நேரத்துல எதிர்பார்க்காத டைம்ல அடிக்கலாம்னு சொல்லிட்டு ஒசாமா பின் லேடனை உள்ள தூக்குனது. இது எல்லாத்துக்குமே இந்த செக்யூரிட்டி லேப்ஸ்ன்றது ஒரு காரணம். ஸோ அப்படி இருக்கப்ப இந்த இடத்துல ஒரு பேஸ் நமக்கு வேணும்னு சொல்லிட்டு தஜிகிஸ்தான் கவர்மெண்ட் கூட அன்னைய காலகட்டத்திலேயே, நான் சொல்றது வந்து ஒரு 20-30 வருஷத்துக்கு முன்னாடி, 30 வருஷத்துக்கு முன்னாடி அப்பவே 100 மில்லியன் மதிப்பீட்டில் ஒரு ஒப்பந்தமானது போடப்பட்டு இங்க இருக்கக்கூடிய இந்த ரெண்டு பேசஸும் புனரமைக்கப்படுது. புனரமைக்கப்படுது மட்டும் இல்லாம ஆல்ரெடி அங்க இருந்தது எல்லாமே ஷார்ட்டர் ரன்வே தான். ஏன்னா சோவியத் யூனியனுக்கு வந்து அப்போதைக்கு இது வந்து ஒரு லேண்டிங் பேஸாக தான் இருந்துச்சு. இந்த ரன்வேஸை 3000 மீட்டருக்கு ஏறத்தாழ ஒரு 3 கிலோமீட்டர் நீளத்துக்கு இந்த ரன்வேஸ் எக்ஸ்டெண்ட் பண்ணதுன்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட வேலைகளை அந்த நம்ம அந்த இடத்துல பண்ணியிருக்கோம். அப்போ முழுக்க முழுக்க இந்த பேஸ் வந்து இந்தியாவுக்கே சொந்தமாயிடுமா? இப்போ அமெரிக்காவோட நிறைய பேசஸ் இருக்கு. அவங்க வந்து நேரடியாக அந்த இடத்துல வந்து இறங்குவாங்க. அந்த மாதிரி நிறைய மிடில் ஈஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் அமெரிக்காவுக்கு நிறைய பேசஸ் இருக்கு. சில இடங்கள்ல வந்து அந்த கவர்மெண்ட்டோட டைப் வச்சு ரெண்டு பேரும் பயன்படுத்துற மாதிரி சில பேசஸ் இருக்கு. இதுக்கு நல்ல ஒரு உதாரணமா ஜப்பான்ல இருக்க பேஸையும் சவுத் கொரியால இருக்க பேஸையும் நம்ம சொல்லலாம். அந்த மாதிரி இந்த கேட்டகரியில வருமானு கேட்டீங்கன்னா, இரண்டாவது சொன்னல, அந்த நாட்டு அரசாங்கத்தோட அனுமதி வாங்கி நம்மளோட விமானங்கள் அங்கே நிறுத்துறதுக்கும் சர்வீஸ் பண்றதுக்கும் போர்க்கால கட்டத்தில் அங்கிருந்து பயன்படுத்துறதுக்கும் எமர்ஜென்சி டைம்ல அங்க ரெஸ்கியூ மிஷன்ஸ்ல ஈடுபடுத்துறதுக்கும் நமக்கான பர்மிஷன் அந்த இடத்துல கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த அக்ரிமெண்ட்டை பொறுத்த வரைக்கும் இந்தியா பண்ணதுலேயே ஸ்ட்ராட்டஜிக்கல் இம்பார்ட்டன்ட் உடைய ஒரு அக்ரிமெண்ட்னா இந்த ரெண்டு பேசஸையும் நம்மளோட கண்ட்ரோலுக்கு கொண்டு வந்ததுதான். அது மட்டும் இல்லாமல் ரஷ்யாவுக்கு இந்த இடத்துல நிறைய உரிமைகளானது இருக்கு. இன்னைக்கு பார்த்தா கூட, இல்லை இன்னைக்கு காலகட்டத்தில் பார்த்தா கூட ரஷ்ய விமானங்கள் இந்த இடத்துல வந்து அதிகமாக பேட்ரோல் பண்ணும். இப்போ நான் எல்ஓசி தாண்டி போயிட்டு அடிக்கிறது கஷ்டம்னு சொன்னேன். ஏன்னா இது எல்லாமே வந்து இன்டர்நேஷனல் பார்டர், ஐபியும் எல்ஓசி ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகளும் ஹெவிலி கண்டஸ்டட் ஜோன், அதாவது அதிகமாக ஆயுதங்கள் புழங்கக்கூடிய ஒரு இடம், ரேடாரோட நெட்ஒர்க்ஸ் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு இடம். ஆனால் இந்த ஆப்கான் பார்டர் இருக்குல்ல, ஆப்கானிஸ்தான் சைடு இருக்கக்கூடியது, அந்த சைடும் இப்போ நம்ம இந்த தஜிகிஸ்தான்ல ஏர்பேசஸ் வச்சிருக்கோம்ல, இதெல்லாம் வந்து ரொம்ப ஷார்டஸ்ட் டிஸ்டன்ஸ்லாம், வெறும் 100 கிலோமீட்டர்களுக்குள்ள இருக்கக்கூடிய பகுதி தான். இந்த ஜோன்ல பாகிஸ்தானோட விமானப்படைக்கு பெருசா எந்த ஒரு பேசஸ்ன்றதும் கிடையாது. ஏன்னா முழுக்க முழுக்க பாகிஸ்தானோட மிலிட்டரி செட்டப் பண்றது இந்தியாவை கவுண்டர் பண்றதுக்காக இந்த சைடில் எல்ஓசி சைடில் ஈஸ்டர்ன் சைடு மட்டும் தான், கிழக்கு பகுதியில் மட்டும் தான் இருக்கும். ஆனால் அந்த சைடு எதுவுமே இல்லாதனால நாளைக்கு நம்ம ஒரு பிரச்சனைக்குள்ள பாகிஸ்தான் கூட போறோம், இல்லை ஒரு ஃபுல் ஆல் அவுட் வார்ன்றது இந்த இடத்துல இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கு வந்துருச்சுன்னா நம்மளால ஒரு பக்கம் மட்டும் இல்லை ரெண்டு பக்கமும் இந்த பாகிஸ்தானை வச்சு செய்ய முடியும். ஆனால் அதுவே பாகிஸ்தான் திரும்ப ரிட்டாலியேஷன் பண்ணணும்னா, இப்போ நம்ம அந்த பேஸை வந்து நம்மளோட பர்பஸ்க்காக யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். நான் ஒரு சின்ன ஒரு இமேஜினேஷனுக்குள்ள போங்க, நாளைக்கு வந்து இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் ஒரு ஆல் அவுட் வார் பிரேக் ஆயிடுச்சு. இப்போ இந்த டைம்ல இந்தியா இங்க இருக்கக்கூடிய இந்த பேசஸை, தஜிகிஸ்தான்ல இருக்கக்கூடிய பேஸை பயன்படுத்தி பாகிஸ்தானை நம்ம ஸ்ட்ரைக் பண்றோம், இல்லை முக்கியமான ஒரு ரெக்கானசன்ஸ் மிஷன்ல ஈடுபட்டு ஏதோ ஒரு முக்கியமான டேட்டாவை எடுத்துட்டோம். கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க, இதை மிலிட்டரி பர்பஸ்க்காக நம்மளால பயன்படுத்த முடியும். ஏன்னா நிறைய பேர் வந்து இப்போ வரைக்கும் என்ன நினைச்சிட்டு இருக்காங்கன்னா, தஜிகிஸ்தான்ல இருக்கக்கூடிய பேசஸ்ல இருந்து நம்மளால சர்வைலன்ஸ்ல மட்டும்தான் ஈடுபட முடியும், அங்கிருந்து ஆயுதங்களை கொண்டு போயிட்டு அந்த இடத்துல டிராப் பண்ண முடியாதுன்னு நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனால் அது உண்மை கிடையாது. மிலிட்டரி ஆப்ரேஷன்ஸ்க்காக, அதாவது மிலிட்டரி ஸ்ட்ரைக்ஸ்க்காகவும் நம்மளால அந்த விமான தளத்தை பயன்படுத்த முடியும். இந்த மாதிரி ஒரு மிஷன்ல ஈடுபட்டிருக்கப்போ பாகிஸ்தான் திரும்ப ரிட்டாலியேஷனுக்கு அந்த பேஸ் அடிச்சாங்கன்னா அது இந்தியாவை மட்டும் அடிச்ச கணக்கா வராது, அது தஜிகிஸ்தான் மேலே நடத்தப்பட்ட ஒரு தாக்குதல தான் கணக்கில் வரும். ஸோ இந்த இடத்துல பாகிஸ்தானுக்கு நம்மளால ஈஸியாக டூவல் செக்ன்றதை வைக்க முடியும். இது வந்து நிறைய பேருக்கு வந்து தெரியாத ஒரு விஷயமா இருக்கு. ஆப்ரேஷன் சிந்தூரை பண்ணப்போ எல்லாமே வந்து நம்மளோட வெஸ்டர்ன் ஃப்ரண்ட்டை மட்டும் தான் கான்சன்ட்ரேட் பண்ணும். ஆனால் நம்மளால இந்த அளவுக்கு செக் ஆனது பாகிஸ்தானை சுற்றி வைக்கப்பட்டிருக்கு. ஆனால் பாகிஸ்தானுக்கு பாகிஸ்தானை விட்டா வேற எந்த இடத்துலையும் ஒரு பேஸ் இல்லைன்றதையும் இந்த ஒரு வீடியோ மூலியமா தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துல கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. அடுத்த வீடியோ சந்திப்போம். அது வரை வந்து விடைபெறுவது உங்கள் ஆர்கே.